வணக்கம். மென் செய்திகள். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கல்லணை கலைவாணர் நகரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு முத்தாலம்மன் திருக்கோவிலில் இரண்டாம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றது.
காவிகுடை கட்டிக்கிட்டா சாமி பனையப்பா, காவிகுடை கட்டிக்கிட்டா சாமி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே.
இடது கையில எடுத்து போட்டுக்கோங்க. இன்னும் நல்லா உள்ள எடுத்து விடுப்பா.
சாம்பிராணி யாரும் பொருத்த வேண்டாம்.
இடது கையால எடுத்து வலது கையால மூடி தாய்மார்கள் அந்த திரியை வந்து நல்லா உள்ள எடுத்து விடுங்க. வெளியே நமக.
போற்று போற்று.
ஓம் பவான்யை நமக.
போற்று போற்று.
ஓம் பக்தி பிரியாயை நமக.
போற்று போற்று.
ஓம்.
இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு செய்தனர். நிறைவாக முத்தாலம்மனுக்கு தீப ஆராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் திரு எஸ் எம் கே பொன்னுச்சாமி மற்றும் விழா குழுவினர் சிறப்பாக செய்து இருந்தார்கள். மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.